ஹலோ YouTube நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ அவல் இருந்தால் ஒரு டைம் இந்த மாதிரி ஹெல்த்தியான snacks செஞ்சு பாருங்கள். ஸோ அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ அது எப்படின்றத வீடியோ ஃபுல்லாக போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் அவலை வந்து நல்லா ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. ஸோ இல்லைனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊறிடும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி உள்ள ஒரு பிளேட் மாதிரி ஒரு மோல்டு இருக்கும். ஸோ அதை வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி பிளேட் இல்லைன்னா நீங்கள் நீங்கள் இட்லி தட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தட்டை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நம்ம ஊற வச்சிருந்த அவலை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த சிகப்பு அவலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது. இது நம்ம போனோட ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இந்த சிகப்பு அவலை சாப்பிட்றதுனால நமக்கு குடல் புற்றுநோய் வராமலும் தடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரத்த சர்க்கரை அளவையும் நம்ம கட்டுப்பாடாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு மூணு பீஸ் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நாலு ஏலக்காவும் தேங்காவோட சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் தேங்காய் துருவல் கூட யூஸ் பண்ணி துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம ஒரு டக்குன்னு வந்து ஒரு ஹெல்த்தியான snacks, பசங்க வந்து snacks கேட்கும்போது ஹெல்த்தியான snacks நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் துருவலையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்து செஞ்சு கொடுங்க. அதுதான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம துருவி வச்சிருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது நம்ம செய்யறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ்? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். சூப்பராக நம்ம ஒரு ஹெல்த்தியான snacks செஞ்சு கொடுத்துடலாம். அது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம போனோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வயதானவங்களுக்குலாம் எலும்பு தேய்மானம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களாம் தாராளமாக இந்த சிகப்பளவு எடுத்துக்கும் போது நல்லா வந்து அந்த எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு கப் அளவு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த சிகப்பவல். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணி இரும்பு சத்துக்கள் அதிகமாக்கி கை கால் வலியெல்லாம் நிவாரணம் பெறலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ் யூஷுவலாக நம்ம முருங்கை இலைகளெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு முருங்கை காம்பெல்லாம் தூக்கி போட்டுடுவோம். ஸோ அப்படி தூக்கி போடக்கூடிய இந்த முருங்கை காம்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பூண்டு பற்கள், ஒரு பழுத்த தக்காளி, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி அதையும் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த முருங்கை காம்புலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கை காம்பில் வந்து இப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வறட்டு இருமல்லாம் வரும். ஸோ அது வராமல் நம்ம தடுக்கலாம். இதில் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க.
ஸோ இதோட நம்ம தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்றதில்ல. அரைச்சதுக்கப்புறம் இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தண்ணி மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த வறட்டு இருமல், கை கால் வலியெல்லாம் வரும் இல்லைங்களா, தலைபாரம்லாம் வரும். அப்படி இருக்கவங்க இந்த முருங்கைக்காம்பை இந்த மாதிரி சூப்பு செஞ்சு குடிக்கும்போது அந்த கை கால் வலியும் வராது, தலைபாரமும் குறையும். ஸோ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தான் இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் பண்ணி இரும்பு சத்தம் அதிகமாக்கிக்கலாம். இப்போ இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பரான முருங்கைத்தண்டு சூப் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் குடிச்சு பாருங்கள். உங்கள் ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.